இலங்கையில் பொது வாக்கெடுப்பு விரைவில் நடைபெறும் என கடல் நீரில் இறங்கி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சத்தியம் செய்தார். அப்போது விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனின் லட்சியத்தை நிறைவேற்ற அவரின் பிறந்த நாளில் தமிழ் ஈழ தேசத்தை அமைக்க பொது வாக்கெடுப்பை தான் முதன் முதலில் எடுத்துரைத்ததாக தெரிவித்தார். மேலும் விரைவில் இலங்கையில் உள்ள தமிழர்கள் வாழும் பகுதியில் இலங்கை ராணுவம் சிங்கள குடியிருப்புகளை வெளியேற்றிவிட்டு சுதந்திர தமிழ் ஈழம் அமையும் எனவும் குறிப்பிட்டார்.
பிரபாகரன் அவர்களே, உங்கள் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த மாவீரர் நாளில் பொது வாக்கெடுப்பு என்று முதல் முதலில் உலகத்தில் நான் சொன்னேன். அந்த பொது வாக்கெடுப்பை நடத்த ஏற்பாடு செய்வேன். இந்திய இலங்கை ராணுவம் இலங்கை சிங்கள குடியிருப்புகளை வெளியேற்றிவிட்டு பொது வாக்கெடுப்பு நடக்கும். சுதந்திர தமிழீழம் அமையும். அப்பொழுது திரும்ப இந்த கடல் தண்ணீரில் வந்து சத்தியம் செய்துவிட்டு செல்வேன். மாவீரர்களுக்கு வீர வணக்கம்.